ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம்னா யூபியில் நடக்கிற சின்ன ப்ரீமியர் லீக் வந்து யூபியில் நடக்குது. அந்த லீக்கில் வந்து இப்போ நம்ம Sameer Rizvi வந்து கான்பூரில் வந்து கேப்டனாக இருக்கார். ஒரு ஆனால் முன்ன வீடியோலாம் சொல்லியிருப்பேன், அவர் அவங்க டீம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக இல்லை. ஏன்னா பேட்டிங்கில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு பேர், பவுலிங்கில் ரெண்டு பேர் தான் சொல்கிற மாதிரி இருக்கிறாங்களே தவிர மிச்ச பிரகாரம் வேறு யாரும் சொல்கிற மாதிரி பவுலிங் போகிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து ஒரு படுமோசமான ஒரு தோல்வி. எண்பத்தொன்று தொண்ணூத்தொன்றுக்கெலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க நம்ம யூபிஎஸ்சி வந்து Sameer Rizvi team. நான் அப்பயே சொல்லியிருப்பேன், அந்த டீமில் வந்து பேட்டிங் லைனப் இல்லை. இப்போ அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்தது நம்ம துலீப் ட்ராஃபியில் நம்ம யாருன்னா சுத்ராஜ் டீமுக்கும் அதே மாதிரி தான் நாலு பேர் தான் ஆடுற மாதிரி இருக்குது. அதே பிரச்சனை தான் இப்போ நான் இந்த இந்த டீமுக்கும் வந்திருக்கு, நம்ம Sameer Rizvi டீமுக்கும். அது என்ன ஆகும்னா ஒரு பேட்டிங் லைனப் இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும். நாலு பேர் அவுட் ஆகிட்டாங்கன்னா சீக்கிரமாக எல்லாம் அவுட் ஆகினே வராங்க தவிர வேறு யாரும் ஒருத்தர் ஆடினா டீம் எப்பவுமே ஜெயிக்க முடியாது ப்ரோ. ஏன்னா ஒரு பிளேயர் ஒரு மேட்ச் ஆடலாம், ரெண்டு மேட்ச் ஆடலாம், எல்லா மேட்சுமே ஒரு பிளேயரால் ஆட முடியாது. ஏன்னா ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆடுற பிளேயர் தான் நம்ம டீமுக்கு தேவை. அந்த மாதிரி தான் இப்போ Sameer Rizvi team இருக்குது. ஆனால் பரவாயில்ல, அவர் நல்லா கேப்டன் கேப்டன்சி பண்ணுறாரு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பேட்டிங் லைனப் இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வரணும். எல்லாருமே பவுலிங் போகிறாங்களே தவிர பேட்டிங் அந்தளவுக்கு ஆட மாட்டாங்க. இப்போ Sameer Rizviலாம் ஒரு மேட்ச் எண்பத்தொம்பது ரன் அடிச்சார் மூணு மேட்ச். நேற்று நடந்த மேட்ச் பன்னெண்டு ரன்னில் அவுட்டு. வேறு யாரும் அந்த இடத்துல நின்று ஆடல, அவ்வளோதான்.